Welcome to SJ kitchen. Hi friends, இன்றைக்கி நான் இப்போ கொள்ளு பருப்பு குழம்பு வந்து எப்படி வைக்கிறதுன்னு சொல்ல போகிறேன். பாருங்கள், கொள்ளு பருப்பு கொஞ்சமாக மட்டும் எடுத்திருக்கேன். இது வந்து முழு கொள்ளு பருப்பு வேண்டாம். முழு கொள்ளு பருப்பு வந்து வறுத்து உடச்சிருப்பாங்க, அது வந்து நான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக மட்டும் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இது வந்து தேவையான பொருட்கள் பாருங்கள். தக்காளி, புளி வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து குக்கரில் போட்டு நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். இந்த புளியை மட்டும் எடுத்துகிட்டு குக்கரில் போட்டு வேக வைக்கலாம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் 4, பூண்டு, சீரகம், மிளகு, கொஞ்சமாக மட்டும் சோம்பு எடுத்துக்கலாம். அடுத்தது பெரிய தக்காளி 1, அப்புறம் புளி வந்து ஊற வச்சுக்கலாம். கருவேப்பிலை, இந்த புளி வந்து ஊற வச்சு கரைச்சி அந்த தண்ணி மட்டும் லாஸ்ட்டாக வந்து ஊற்றுவோம். பச்சை மிளகாவுக்கு பதிலாக வர மிளகாவும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், குக்கரில் வந்து விசில் விடுறதுக்கு எல்லாமே போட்டாச்சு. எதுவுமே தாளித்து அந்த மாதிரிலாம் போட வேண்டாம். இந்த மாதிரி போட்டு மூடி வச்சிடலாம். 5 விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம பெரிய வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். பெரிய வெங்காயம் இது வந்து தாளிப்புக்கு, கருவேப்பிலை, புளி வந்து ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், 5 விசில் வந்துருச்சு. பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. எல்லாமே வந்து நல்லா மெஞ்சிருக்கு. தக்காளியெல்லாம் பாருங்கள் நல்லா குழஞ்சிருக்கு. இது வந்து அந்த தண்ணி வந்து வடிச்சிட்டு நம்ம மத்து போட்டு கடைஞ்சிடலாம். மிக்சியில் போட்டு வந்து மத்து இல்லாதவங்க மிக்சியில் போட்டு அரைக்கலாம். ரொம்ப அரைக்க வேண்டாம், மாவு மாதிரி ஆயிரும். நம்ம மத்து போட்டு கடைஞ்சா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அந்த பருப்பு தண்ணி வடித்ததும் புளி தண்ணியும் ரெண்டும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மஞ்சளும் பெருங்காயத்தூளும் வந்து ஆட் பண்ண போகிறோம். பேன் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். கடுகு வந்து பொரியட்டும். பொரிஞ்ச உடனே பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா வதக்கி விடணும். நல்லா வந்து குக் ஆகுற மாதிரி வதக்கி விடணும். ஏன்னா ரொம்ப நேரம் வந்து பருப்பில் வந்து வெங்காயம் வேகாது. அடுத்தது கருவேப்பிலை, இது ரெண்டு மட்டும்தான் போட போகிறோம். எக்ஸ்ட்ரா எந்த மசாலாலாம் குழம்பு மசாலா அதெல்லாம் ஆட் பண்ண வேண்டாம். நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி இருக்கு இல்லையா, அதை மட்டும் சேர்த்துக்கலாம். மோஸ்ட்லி வந்து எல்லாரும் மிளகா பொடி வீட்டில் தான் அரைப்பாங்க. அந்த மிளகா பொடி வேணால் ஆட் பண்ணிக்கலாம், காரம் பத்தலைன்னா. வெங்காயம் வந்துருச்சு. பருப்பு வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு நம்ம கிளறி விட்டுக்கலாம். நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், தண்ணி விட்டு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து உப்பும் தேவையான அளவுக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும், மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அடுத்தது பெருங்காயம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்கள், அடுத்தது இந்த புளி தண்ணியும் பருப்புலேருந்து வடித்த தண்ணியும் இருக்கு இல்லையா, அது வந்து சேர்த்து வச்சுருக்கோம். அது வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு விடலாம். நிறைய வந்து புளி தண்ணி ஊற்ற வேண்டாம், ரொம்ப புளிப்பு இருக்கும். ஏன்னா ஒரு சில பேர் புளி வந்து நிறையா ஆட் பண்ணிக்க மாட்டாங்க. அதனால புளிப்பு வந்து பார்த்துட்டு தேவை அப்படின்னா திரும்ப வந்து ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி கொதிப்பு வந்த உடனே காரம் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. காரம் வந்து பத்தலைங்கிறப்ப இந்த மாதிரி சாம்பார் பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதான் வீட்டில் மோஸ்ட்லி வந்து வீட்டில் அரைச்சி வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த சாம்பார் பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சா போதும், சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் சாப்பாட்டுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி வந்து இந்த சளி பிடிச்சா கொள்ளு ரசம் வச்சு குடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து நல்லாயிருக்கும். என்னோட ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you so much friends.